மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியாத மன அழுத்தத்தை கூட செல்போனில் ரீல்ஸ் பார்ப்பதன் மூலம் குறைத்துக் கொள்கின்றனர். அதே சமயம் இதனால் தீமைகளும் உள்ளது. அதாவது சிறு குழந்தைகளுக்கும் நாம் செல்போனை காட்டிதான் உணவு ஊட்டுகிறோம். ஐந்து நிமிடம் மற்றும் பத்து நிமிடம் காட்டி உணவு ஊட்டினாலும் கூட அந்த குழந்தைக்கு அந்த உணவின் ருசி எவ்வாறு உள்ளது, வயிறு நிறைந்து விட்டதா இல்லையா என்பது கூட தெரியாத அளவிற்கு அந்த செல்போனில் மூழ்கியிருக்கும். இதனால் அக்குழந்தைக்கு கவன சிதைவு ஏற்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட வயதில் உள்ளவர்களும் கூட செல்போனில் உள்ள ரீல்ஸ்களை பார்ப்பதன் மூலம் அதுதான் உண்மையான வாழ்க்கை என நினைத்துக் கொண்டு அதற்கு ஏற்றவாறு தன்னையும் மாற்றிக்கொள்ள முயற்சிப்பார்கள். ஆனால் ரீல்ஸில் போடுவது உண்மை அல்ல என்ற புரிதல் கூட இல்லாத அளவிற்கு மாறிவிடுகின்றனர். ஒரு சிலர் செல்போன் பயன்படுத்தினாலும் கூட அடுத்தடுத்த வேலைகளை பார்ப்பதற்கு என.